அரசு பணியாளராக ஆர்வமா? ஒரு மணி நேரம், ஒரே ஒரு மணி நேரம், தினந்தோறும் ஒரே ஒரு மணி நேரம், 90 நாட்கள் மட்டும் உங்கள் கனவை நினைவாக்குங்கள். அரசு பணியாளராக ஆகுங்கள். 90 நாட்கள் மட்டும் உங்கள் கனவை நினைவாக்குங்கள். அரசு பணியாளராக ஆகுங்கள். நீங்கள் 10ஆம் வகுப்பு முடித்தவரா? அரசு பணியில் சேர ஆர்வமா? 18 வயது முடித்தவரா? உங்களுக்காக உங்கள் அரசு பணிக்கனவினை நினைவாக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC Group IV and VAO தேர்விற்கான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. Combined Civil Services Examination Group IV and VAO. இந்த தேர்விற்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. 18 வயது முதல் 37 வயது வரை உள்ளவர்கள் இந்த தேர்வினை எழுதலாம். இந்த தேர்வு 2 தாள்களாக நடைபெறும். முதல் தாள் பொது Tamil, தமிழ் தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அல்லது பொது ஆங்கிலம். இந்த தாளில் 100 வினாக்கள், வினாவிற்கு 1.5 மதிப்பெண்கள். இரண்டாம் தாள் பொது அறிவுத்தாள் 75 வினாக்கள், வினாவிற்கு 1.5 மதிப்பெண்கள். கணித நுண்ணறிவு 25 வினாக்கள், வினாவிற்கு 1.5 மதிப்பெண்கள். ஆக மொத்தம் 200 வினாக்கள், 300 மதிப்பெண்கள். அனைத்து வினாக்களும் கொள்குறி வகையிலேயே அமைந்திருக்கும். முதல் தாளில் போதிய மதிப்பெண்கள் பெறாவிடில் இரண்டாம் தாள் திருத்தப்பட மாட்டாது. முதல் தாளில் போதிய மதிப்பெண் 40%, அதாவது 60 மதிப்பெண்கள் பெறவில்லை என்றால் இரண்டாம் தாள் மதிப்பீடு செய்ய வாய்ப்பு இல்லை. இருப்பினும் ஒவ்வொரு தாளிலும் 90 மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும். 90 மதிப்பெண்கள் எடுத்தால்தான் உங்கள் வரிசை பட்டியலில் நீங்கள் இடம்பெறுவீர்கள். பிற Group 1, Group 2 தேர்வுகளோடு ஒப்பிடும் பொழுது Group 4 தேர்வு மிக மிக எளிமையானது. Very very easy. எதிர்மறை மதிப்பெண்கள் இதில் ஏதும் இல்லை. No negative marks. நேர்காணல் ஏதும் இல்லை. No personal interview. தேர்ச்சி பெற்ற பிறகு சான்றிதழ் சரிபார்ப்பு மட்டும்தான், சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ஒன்லி. தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வித்துறை வாயிலாக வெளிவந்திருக்கக்கூடிய 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான சமச்சீர் பாடத்திட்டங்கள் அனைத்தும் படித்து குறிப்பெடுக்க வேண்டும். குறிப்பு எடுத்த பிறகு மனத்தில் நிறுத்தினால் போதுமானது. ஆன்லைன் மூலம் டிஎன்பிஎஸ்சிக்கு உரிய முறையில் விண்ணப்பியுங்கள். குறிஞ்சி திறன் மேம்பாட்டு வள மையத்தோடு இணையுங்கள். 3 மாதங்கள் 90 நாட்கள் பயிற்சி பெறுங்கள். அரசு பணியாளராகுங்கள். மறு சீரமைக்கப்பட்ட பாடத்திட்டம் மற்றும் புதிய புத்தகங்கள். தேர்வுக்கான அட்டவணை முன்கூட்டியே வழங்கப்படும்.
வகுப்புகளின் போது மாணவர்கள் குறிப்பெடுக்க வேண்டும். Tamil இலக்கணம் மற்றும் கணிதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்போதுதான் தேர்வினை இயல்பாக எதிர்கொள்ள இயலும். ஒவ்வொரு வார இறுதியிலும் மாதிரி தேர்வுகள், தேவையெனில் தேர்வுக்கு பிறகு விளக்கம், சமச்சீர் புத்தகங்களின் அடிப்படையில் தமிழில் முக்கிய வினாக்களோடு கூடிய தேர்வுகள், பாடத்திட்டத்தின் அலகு அடிப்படையில் தேர்வுகள், பயிற்சியின் இறுதியில் முழு மாதிரி தேர்வுகள் 5 நாட்கள் நடைபெறும். ஆன்லைன் மூலம் டிஎன்பிஎஸ்சிக்கு உரிய முறையில் விண்ணப்பம் செய்யுங்கள். குறிஞ்சித்திறன் மேம்பாட்டு வள மையத்தோடு இணையுங்கள். 3 மாதங்கள் 90 நாட்கள் பயிற்சி பெறுங்கள். அரசு பணியாளர் ஆகுங்கள்.